Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ரொம்பவும் அழகான ஒரு கிராமம் இருந்துச்சு. அப்பதான் அந்த கிராமத்துல சூரியன் உதயமானா. காலையிலே பெரியவங்க எல்லாரும் வயல் வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஊரை சுத்தி பச்சை பசேல்னு வயல், மரங்கள். மொத்தத்துல அந்த ஊரு பாக்குறதுக்கு ஒரு ஸ்வர்க்க பூமி மாதிரி இருக்கும். அந்த ஊர்ல ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு பாட்டி இருந்தாங்க. சின்ன வயசுலயே தன்னுடைய புருஷனை இழந்தவங்க. அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு புள்ளைய படிக்க வச்சு ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துல சேர்த்து விட்டுருந்தாங்க. என்னப்பா அதுக்குள்ள பட்டணத்துக்கு கிளம்பிட்டியா?
போகணும் இல்லம்மா, வேற வழி இல்லையே.
என்னவோடா, என் வாழ்க்கையில எப்பவுமே தனிமையாவே இருந்துட்டேன். உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, ஆனா நம்ம ஊர்ல கிடைக்க கூடாதா? நீயும் என்னை விட்டுட்டு போறியா?
எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி சொன்னா எப்படிம்மா? நான் தான் சொன்னேன்ல, பட்டணத்திலேயே ஒரு வீடு பார்த்து ரெண்டு பேரும் இருக்கலான்னு. ஆனா நீ தான் கிராமத்தை விட்டு வரமாட்டேன்னு இங்கேயே இருக்க.
என்னப்பா பண்ண சொல்ற? எனக்கு இந்த ஊரை ரொம்ப பிடிக்குமே. உனக்கு தெரியும்ல, சின்ன வயசுல இருந்து நான் பிறந்து வளர்ந்தது இந்த ஊர்ல தான். உன்னை நான் வளர்த்ததும் இதே ஊர்ல தான். இவ்வளோ ஞாபகம் இந்த ஊர்ல இருக்கும்போது இந்த ஊரை விட்டுட்டு எப்படிடா வர்றது?
அதனால தானம்மா நான் உன்னை எதுவுமே சொல்றதில்ல. உனக்கு எங்க இருக்கணும்னு தோணுதோ அங்கேயே இரு, ஆனா சந்தோஷமா இரு.
நீ இருக்கும்போது ஏன் சந்தோஷத்துக்கு என்னடா குறை?
சரிம்மா, நான் வரேன், பத்திரமா இரு.
அதுக்குள்ள அங்க வந்த லக்ஷ்மி, என்ன ரங்கம்மா இன்னுமா பள்ளிக்கூடத்துக்கு போல? என்ன லக்ஷ்மி, ரங்கம்மாவை பார்த்து கிண்டல் பண்றியா? அவங்க ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்? நான் ஒன்னும் கிண்டல் பண்ணல. உனக்கு விஷயம் தெரியாதா? ரங்கம்மா தினமும் ஒரு மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பசங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. அதுவும் நல்ல நல்ல நீதி கதைகளை சொல்றாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னது? ரங்கம்மா பள்ளிக்கூடத்துக்கு போய் கதை சொல்ல ஆரம்பிச்சதுல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோம்னு அடப்பிடிச்ச பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, நல்லாவும் படிக்கிறாங்க. என்னமோன்னு நினைச்சேன், ரங்கம்மா ரொம்ப நல்லவங்க தான், ரொம்ப பொறுமையான ஆளும் கூட. ஆமால, போதும் போதும் புகழ்ந்தது எல்லாம். ஒரேடியா உயரத்துக்கு தூக்குறீங்களே, வயசானவ அங்கிருந்து விழுந்தா அடிபடாது. அப்படி ரங்கம்மா சொன்னதை கேட்டு கங்கா லக்ஷ்மி ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. ரங்கம்மா பள்ளிக்கூடத்துல பசங்க கிட்ட, பசங்களா, இந்த குலம் அப்படின்னா என்ன? உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, அதெல்லாம் என்ன? எங்கிருந்து இந்த குலம்ன்றது வந்துச்சு? பெரிய குலத்தை சேர்ந்தவங்களுக்கு சொத்து பத்து நிறைய இருக்கும், சின்ன குலத்தை சேர்ந்தவங்க இவங்க கிட்ட வேலை பார்ப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னது யாரு? எங்க அப்பா சொன்னாரு பாட்டி. இங்க பாருங்க பசங்களா, குலம் அப்படிங்கறத எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஒருத்தரை பார்க்கும்போது அவரு நல்லவரா, அவருக்கு நல்ல குணம் இருக்கா, மத்தவங்களுக்கு உதவி செய்வாரா, நல்ல விஷயங்களை பண்ணுவாரா அப்படிங்கறத வச்சுதான் நாம கணக்கு போடணும்.
ஒரு வகையில நீங்க சொன்ன மாதிரி பணக்காரங்க ஏழைங்க அப்படின்னு ரெண்டு வர்க்கத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இது எதுவும் நிரந்தரம் இல்லல்ல. இன்னைக்கு பணக்காரனா இருக்கிறவன் நாளைக்கு நஷ்டமாகி ஏழையா ஆகலாம். இன்னைக்கு ஏழையா இருக்கிறவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கோடீஸ்வரனா ஆகலாம். அப்ப இதுல குலம் அப்படிங்கறத எப்படி பார்க்க முடியும்? இதை யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா குலம் மதம் அப்படின்னு பாக்குறவங்களுக்கெல்லாம் இத பாக்குறதுக்கான அறிவு இருக்காது. இந்த பூமிய சூரியன், சந்திரன், காத்து, தண்ணி தானே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய உலகத்தை நடத்துற இவங்களுக்கே நம்மள யாரு தாழ்ந்தவங்க யாரு உயர்ந்தவங்க அப்படின்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல வாழ்ற ஒரு சின்ன உயிரின நாம, நமக்கு எதுக்கு இந்த வித்தியாசம் எல்லாம்? இந்த குலங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க குடும்பத்துல நாம பிறந்ததுனால அவங்களா ஏதோ நமக்கு ஒரு பேர் வச்சாங்க, அவ்வளவுதான். ஆனா நாம நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்தெல்லாம் இவங்க இந்த குலத்தை கணிக்கிறது இல்ல. பணம் இருக்கா அவன் பணக்காரனா ஏழையான்னு பார்த்துதான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சரியா சொன்னீங்க பாட்டி. நம்ம ஊர்ல விவசாயம் செய்யறவங்க இருக்காங்க, துணி துவச்சி குடுக்கறவங்களும் இருக்காங்க, அப்படியே பசங்களுக்கு பாடம் எடுக்கிற வாத்தியாரங்களும் இருக்காங்க. இப்படி எல்லாரும் வேற வேற தொழில் பாக்குறாங்கல்ல. அப்போல இருந்து வேற வேற தொழில் பாக்குறவங்கள வேற வேற பேர் வச்சு கூப்பிடுவாங்க. குலம் அப்படிங்கிற பேரு வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆனா இப்போ நாம அப்படி இல்ல, எல்லாரும் நல்லா படிக்கிறோம், யாரு வேணும்னாலும் எந்த வேலை வேணும்னாலும் செய்யலாம். அதனால எல்லாரும் சமம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நம்மள யாராவது கஷ்டப்படுத்தினா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி இந்த குலம் மதம் அப்படின்லாம் சொல்லி நாம இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்தினா பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அதனாலதான் இனிமே இந்த குலம் எல்லாம் நமக்கு இல்ல. நாம எல்லாருமே ஒரு உலகத்துல வாழ்றவங்க. இனிமே குலம் அப்படின்னு யாராவது பேசினாங்கன்னா அவங்க வாய நீங்க தான் மூடணும். சரி பாட்டி, இனி குலம் மதம்னு நாங்க யாரும் பேச மாட்டோம். இவ்வளவு அழகா சொல்றீங்க, அப்புறம் ஏன் நாங்க பேச போறோம்? எனக்கு தெரியும்டா, நீங்க எல்லாரும் நல்ல குழந்தைங்க. சரி, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ரங்கம்மா வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்போ எதிர்க்க வந்த ராகவையா,
ரங்கம்மா, பஞ்சாயத்துல உனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, சீக்கிரமா வா.
என்ன ஆச்சுடா, மறுபடியும் ஏதாவது சண்டையா?
ஆமா ஆமா வா.
பஞ்சாயத்துல ராமையா பீமையா ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு ரங்கம்மா, எங்க வயல் பக்கத்துல ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆத்து தண்ணி எங்க ரெண்டு பேருக்குமே சொந்தம்தான். ஆனா இந்த பீமையா அவனுக்கு மட்டும்தான் அந்த தண்ணியை பயன்படுத்துறான். யாருக்கிட்ட வயல் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு அதிக தண்ணி தேவைப்படும். அதான் நான் அதிகமா தண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு இவ்வளோ பெரிய சண்டை தேவைதானா? நான் அப்படி சொல்லலை, அந்த தண்ணி எல்லாருக்கும் தான் வேணும். நீ மட்டுமே பயன்படுத்திக்கிட்டா எப்படின்னு கேட்குறேன்.
அட இருங்கடா, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்கல்ல, நான் யோசிச்சு நாளைக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கறேன். இப்ப நீங்க போங்க, நாளைக்கு தீர்ப்பு கொடுக்கற வரைக்கும் அமைதியா இருங்க. அன்னைக்கு ராத்திரி ரங்கம்மா ரொம்ப நேரம் யோசிச்சு அடுத்த நாள் காலையில பஞ்சாயத்துக்கு வந்து இப்படி சொன்னாங்க.
ம், நாம எல்லாரும் ஒண்ணு பண்ணலாம். எல்லாருமே அவங்கவுங்க வயலுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பள்ளத்தை தோண்டலாம். இப்படி பண்ணோம்னா மழை காலத்துல பெய்யற தண்ணியெல்லாம் வீணா போகாம அந்த பள்ளத்துக்குள்ள போய் பூமி கடியில போய் நிலத்தடி நீர் மட்டும் அதிகமாகும். நாம செய்யற இந்த சின்ன வேலையால அடுத்த தலைமுறைகளான நம்ம பசங்களுக்கு இந்த தண்ணி நல்லாவே உதவி செய்யும்.
நீ சொல்றது நல்லா தான் இருக்கு ரங்கம்மா. ஆனா அதை மழை காலம் வரும்போது செஞ்சுக்கலாம். இப்ப எங்க பிரச்சனைக்கு என்ன தீர்ப்பு அதை சொல்லு.
அதுக்கும் நான் பதில் வச்சிருக்கேன்டா. உங்க வயலுங்களுக்கு பைப்பு மூலமா தண்ணிய செலுத்துறோம். ஆத்துக்கு பக்கத்துல ஒரு மோட்டார் வச்சு அதுக்கு பைப் எல்லாத்தையும் வச்சு யார் வயலுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளவு தண்ணி மட்டுமே போற மாதிரி நாம பாத்துக்கலாம். அப்படி பண்ணா எல்லாருடைய வயலுக்கும் தண்ணி போகும் இல்லையா? அப்புறம் எப்போ ஒரு மழை காலத்தை பத்தி இப்ப ஏன் யோசிக்கிறேன்னு கேள்வி கேட்டியே, அது ரொம்ப தப்பு பீமையா. நாம இப்ப செய்யற சின்ன சின்ன வேலைகள் தான் நாளைக்கு நமக்கு நல்லாவே பயன்படும்.
சரியா சொன்ன ரங்கம்மா. பீமையாவுக்கு இப்படிதான் பாடம் கத்து கொடுக்கணும்.
இங்க பீமையா பண்ணது மட்டும் தப்பு கிடையாதுடா, எல்லாரும் தப்பு பண்ணிருக்கோம். சில சூழ்நிலைகள்ல ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவியா இருக்கணும். ஒரு ஊர்ல இருக்கிற நாமளே சண்டை போட்டுக்கிறோம்னா அப்புறம் மத்தவங்க நம்மள பார்த்து நமக்கு உதவி செய்யறதுக்கு எப்படி முன் வருவாங்க? அதனால முதல்ல நாம எல்லாரும் பொறுமையா இருக்க கத்துக்கணும். இவ்வளவு வளர்ந்து நீங்களே சண்டை போட்டுக்கிறீங்கன்னா உங்களை பார்த்து வளர உங்க பிள்ளைங்கெல்லாம் என்னத்தடா கத்துப்பாங்க? ரங்கம்மா சொன்னதை கேட்டு எல்லாருமே தலைகுனிஞ்சே நின்னாங்க. இப்படி நாட்களும் போச்சு. ஒரு நாள் அந்த ஊருக்கு பட்டணத்துல இருந்து ஒரு அதிகாரி வந்தாரு. அந்த அதிகாரி நேரா ராகவையாவை பார்த்து,
இங்க ரங்கம்மாங்கிறது யாருங்க? ஏங்க அவங்க கூட என்ன வேலை? உங்க ஊரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. உங்க ஊரு இவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு ரங்கம்மா தான் காரணமாமே. ஆமா, அவங்க என்ன படிச்சிருக்காங்க?
ராகவையா அதை கேட்டு சிரிச்சு,
<laughs> வாங்க, அவங்க கிட்டயே கூட்டிக்கிட்டு போறேன்.
அந்த அதிகாரி ரங்கம்மாவை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அட, நான் ஒன்னும் படிச்சவ இல்லப்பா. வாழ்க்கை தான் எனக்கு நிறைய பாடம் கத்து கொடுத்துச்சு. நான் கஷ்டத்துல இருக்கும்போது அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றது எப்படின்னு என் வாழ்க்கை தான் கத்து கொடுத்துச்சு. என் வாழ்க்கை மாதிரி யாரோட வாழ்க்கையும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் உயிரோட இருக்கிற நாள் நாலு பேருக்கு நாலு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லலான்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, படிச்சவங்களுக்கு மட்டும் அறிவு இருக்குன்னு அர்த்தம் இல்ல. நம்ம வாழ்க்கை வாழ்க்கைய வாழும்போது நிறைய பாடங்களை கத்து கொடுக்கும். ரங்கம்மா புத்தகத்தை எடுத்து படிக்கல, ஆனா ஜனங்களுடைய மனசை படிச்சாங்க. அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்ல. படிச்ச முட்டாளும் இங்க இருக்கா, படிக்காத அறிவாளிங்களும் நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. ஜனங்களுக்காக நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. நம்ம ரங்கம்மா மாதிரி சில பேர் மட்டும்தான் யோசிப்பாங்க. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில பட்ட அனுபவத்தை நமக்கு பாடமா கத்து கொடுப்பாங்க. அந்த பாடத்தை கத்துக்கிட்ட நாம நம்ம வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் கூட அந்த பாடத்தின் மூலமா அதுல இருந்து தப்பிச்சு வந்துடலாம்.
அது ஆற்றங்கரையோரமா இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த மொத்த ஊர்லயுமே ஒரு பத்து குடும்பம் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஆனா அந்த ஊர்ல சின்ன குழந்தைங்க ரொம்ப அதிகங்கிறதுனால அந்த ஊர் எப்பவுமே ரொம்ப கலகலப்பா தான் இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் சில பேர் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தா, சில பேர் மீன் பிடிச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இந்த ரெண்டு வேலைகள் தான் இருந்துச்சு. அந்த ஊரு பார்க்க பச்சை பசேல்னு பெரிய பெரிய மரங்களோட சுத்திலும் வயல்வெளியோட அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறோட பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற ஆறு ரொம்பவும் பெரிய ஆறு அப்படிங்கறதுனால அங்க யாருக்குமே தண்ணி பஞ்சம் வந்ததே இல்ல. இப்படி இருக்கிற அந்த கிராமத்துல ஒரு நாள் சாயந்தர நேரம் சூரியன் அஸ்தமயம் ஆகியும் இருட்டாகவே இல்ல. அதனால யாருக்கும் எதுவுமே புரியல. எல்லாருமே வானிலையில ஏதாவது பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஆபத்து இருந்தா அதிகாரிங்களே வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா ஆயிட்டாங்க. ஆனா பசங்க மட்டும் இதுதான் சரியான வாய்ப்புன்னு நினைச்சுக்கிட்டு வெளியில சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆம்பளைங்க எல்லாரும் கூட வெளிச்சம்தான் இருக்கே வேலை செய்யலான்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற பெண்கள் மட்டும் மணி ஏழாச்சு, இன்னும் பிள்ளைங்களும் சரி புருஷனும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரோட தலைவரான ரங்கையாவும் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு அவருடைய பொண்டாட்டி வெளியில வாசல்ல வந்து நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கொஞ்ச தூரத்துல ரங்கையா ஒரு கையில ஒரு மம்முட்டியையும் ஒரு கையில கோடாலையும் பிடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அத பார்த்து அப்பாடா வராரு அப்படின்னு நினைச்சாங்க. அப்போ ரங்கையா ராதம்மாவை பார்த்து
இன்னைக்கு இருட்டானதே தெரியலல்ல, அதான் நேரம் போனதே தெரியல
அப்படின்னு சொன்னான். ஆ ஆமாங்க, என்னாச்சுன்னே தெரியல, இன்னைக்கு இன்னும் இருட்டாகவே இல்ல, வெளிச்சம் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆ ஆமா, ஊர்ல எல்லாரும் இதை பத்தி தான் பேசுறாங்க.
ஆமா, வழியில சீனுவை பாத்தீங்களா?
அவன் இன்னுமா வீட்டுக்கு வரல?
வரலங்க, அவனும் உங்களை மாதிரியே இன்னும் இருட்டாகலையேன்னு சொல்லி விளையாடிக்கிட்டே இருக்கான் போல.
சரி இந்தா, இது எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ள வை, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி கூட்டிட்டு வாங்க, சாப்பிட்டு போய் படுக்கட்டும்.
ஆ சரி சரி.
அப்படி ரங்கையா ஊருக்குள்ள நடந்து போனான். அங்க காலியா இருக்கிற ஒரு மைதானத்துல அந்த ஊரை சேர்ந்த பசங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
டேய் சீனு.
பசங்க எல்லாருமே விளையாடுறத நிப்பாட்டிட்டு ரங்கையாவ பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சீனு அவங்க அப்பா கிட்ட,
ஆ இதோ வரேன்ப்பா. ஏழு மணி தாண்டிடுச்சுடா, வா வா வீட்டுக்கு போகலாம். ஏழு மணி ஆயிடுச்சா? ஆனா இன்னும் ஏன்பா இருட்டல? தெரியலடா, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் வானிலையில ஏதோ மாற்றம் வருது போல, இது அதுவா தான் இருக்கும். அப்படியா? அப்பா இன்னும் எனக்கு பசிக்கல, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன். உன் அம்மா தான் கூட்டிட்டு வர சொல்லி சொன்னா, அப்புறம் பார்த்துக்கோ. ஐயோ அப்படியா? அப்ப வரேன், இல்லைன்னா அம்மா அடிக்கும். <laughs> சரி வா.
அப்படியே ரங்கையா மத்த குழந்தைங்களையும் பார்த்து,
நீங்களும் வீட்டுக்கு போங்கப்பா, மணி ஏழு ஆயிடுச்சு. அப்புறம் உங்க வீட்டில் இருந்தும் வந்து அடிச்சு கூட்டிக்கிட்டு போவாங்க.
அதை கேட்டு பசங்க எல்லாருமே சரிங்க பெரியப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஊர்ல இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே ரங்கையாவை பெரியப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறது ரங்கையாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அப்படி பசங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரங்கையாவும் சீனுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சுன்னு சீனு கிட்ட கேட்டாரு.
அப்புறம் இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் நல்லா தான்ப்பா இருந்துச்சு. கணக்கு வாத்தியாரு இன்னைக்கு வரல. மற்றபடி இன்னைக்கு பள்ளிக்கூடம் நல்லா போச்சுப்பா. ஓஹோ, அப்பனா வீட்டுக்கு போய் இன்னைக்கு எழுத வேண்டிய வேலை உனக்கு இருக்காது. ஆமாப்பா, இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை, சாப்பிட்டுட்டு தூங்கணும்.
அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. அப்ப வீட்டு வாசல்ல ராதம்மா அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. புள்ளைய பார்த்ததும், என்னடா இன்னுமா பசிக்கல?
இல்லம்மா, வெளிச்சமா இருந்ததால நேரம் போனதே தெரியல.
சரி சரி, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இரு. முக கழுவிட்டு உள்ளவா.
இல்லம்மா, நான் குளிச்சிட்டே வரேன், சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டுட்டு தூங்குறேன்.
நீங்களுமா?
ஆ, நானும் குளிச்சிட்டு வரேன், எனக்கும் சாப்பாடு எடுத்து வை.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா ராதம்மா ரெண்டு பேருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்தா. எல்லாருமே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அறையில வந்து உக்காந்தாங்க. ராதம்மாவும் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவளும் உட்காந்து சாப்பிட்டா. அதுக்கப்புறமா எப்பவும் போலவே அவங்க வீட்டு வாசல்ல கைத்துக்கட்டல போட்டு வெளிச்சத்திலேயே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு பார்க்கும்போது சூரிய ஒளி அப்படியே தான் இருந்துச்சு. நேத்து ராத்திரி என்ன நடந்துச்சுன்னே தெரியல. எல்லாரும் ரங்கையா கிட்ட வந்து கேட்டாங்க.
எனக்கும் எதுவும் தெரியல, இன்னைக்கு பார்க்கலாம், இல்லைன்னா யாருக்கிட்டையாவது போய் கேட்கலாம்.
அன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. சாயந்தரம் நேரம் மெதுவா இருட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு. நேத்து பயந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் சமாதானமானாங்க. ஆனா விளையாடிக்கிட்டு இருந்த பசங்க மட்டும் கவலைப்பட்டாங்க.
இன்னைக்கும் வெளிச்சம் இருந்திருந்தா நல்லா இருக்கும். ஆ ஆமாண்டா, நேற்று வெளிச்சம் நிறைய இருந்துச்சு, விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு இருட்டிக்கிட்டு இருக்கு. ம் ஆமாண்டா, நேற்று விளையாண்ட விளையாட்டுக்கு நான் போய் தூங்கிட்டேன் தெரியுமா? அம்மா கூட என்ன திட்டலை, நான் நேராக தூங்கிட்டேன்.
அப்படி அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டே அங்கிருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது சீனு அவங்க எல்லாரையும் பார்த்து இப்படி சொன்னா.
ஆமாம், நம்ம ஊருக்கு நேற்று என்ன இருக்கும்? என்னமோடா, நேற்று வெளிச்சம் இருந்ததால் ராத்திரி தூங்க கூட நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் அதிகமாக விளையாண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், ஆனால் இன்றைக்கும் அப்படி விளையாண்டா எங்கள் அம்மா வந்து என்ன அடிப்பாங்க. பேசாமல் வீட்டுக்கு போகிறது தான் சரி. உங்கள் அம்மா மட்டும் இல்லைடா, எங்கள் எல்லார் அம்மாவும் வந்து அடிப்பாங்க. நாளைக்கு விளையாடலாம், இன்னைக்கு வீட்டுக்கு போவோம்.
அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அன்னைக்கு பூரா இதை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருந்த பொம்பளைங்க மட்டும் அப்பாடா வானிலையில எந்த மாற்றமும் வரலன்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஆம்பளைங்க எல்லாரும் நேத்து மாதிரி வெளிச்சம் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா இன்னும் அதிகமா வேலை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் சில பேர் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க மாதிரியே அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த ஆபத்தும் இல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாரும் சீக்கிரமாவே எழுந்திருச்சு அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு மதிய நேரமே வானில மப்பு மந்தாரமுமா மாறுச்சு. அதை பார்த்த எல்லாரும் என்ன இது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கே இந்த வானிலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் மப்பு மந்தாரமுமா இருந்து இருட்டாக போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துச்சு அந்த வானிலை. நல்ல வெளிச்சமா இருந்துச்சு. என்ன நடக்குதோன்னு தெரியாம எல்லாரும் மழை பெய்யறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள போயிடலான்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில மழை எதுவும் பெய்யலனாலும் அன்னைக்கு சாயந்தர நேரம் மட்டும் வெளிச்சம் அப்படியே தான் இருந்துச்சு. ஜனங்க ஒரு வாரம் பார்த்தாங்க. எல்லாருக்கும் பயம் அதிகமாச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம ரங்கையா கிட்ட இதை பத்தி பேசலான்னு நினைச்சாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ரங்கையா வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வரும்போது ஊஜனங்க எல்லாரும் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க மூணு பேரும் பொம்பளைங்க மூணு பேருன்னு மொத்தம் ஆறு பேரு வந்து ரங்கையாவை பார்த்தாங்க.
என்ன எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை ரங்கையா, அந்த வெளிச்சத்தை பற்றி பேச தான் வந்தோம். ஓ, நானும் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த வெளிச்சத்தால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
ஆமாங்கய்யா, பசங்க எல்லாரும் இருட்டாகலன்னு நல்லா விளையாடிட்டு அப்புறமா தான் வராங்க. பள்ளிக்கூடத்துல கொடுத்த வேலைகளையும் செய்யறதில்ல, தூக்கம் வருதுமான்னு படுத்து தூங்கிடுறாங்க.
ஆமா ரங்கையா, தூங்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
அப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரங்கையா அவங்க எல்லார்கிட்டயுமே மாவட்ட அலுவலகத்துக்கு போய் பேசிட்டு வரேன்னு சொன்னான். அன்னைக்கு அவன் கிளம்பியே போனான். அங்க போனப்போ கொஞ்ச நேரம் அவனை யாருமே கவனிக்கவே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அவனை உள்ளவே வர சொன்னாங்க.
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்? ஐயா, என்னோட பேரு ரங்கையா. நான் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேங்க. இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, எங்க ஊர்ல இப்பெல்லாம் ராத்திரி நேரமும் வெளிச்சமாக தான் இருக்கு. அதான் என்னன்னு தெரியாம உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
அதை கேட்ட அந்த அதிகாரிக்கு ஒண்ணுமே புரியல. இருட்டே இல்லாம இருக்கிற ஒரு ஊரா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அது வரைக்கும் நின்னுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்த ரங்கையாவை பார்த்து நாற்காலியில உட்கார சொல்லி சொன்னாரு. ரங்கையாவும் உட்கார்ந்தான்.
தூங்குறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கிறதால நேரம் போறதே தெரியல. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்களேன்.
அப்படின்னு கேட்டப்போ,
அது ஒன்றும் இல்லை, உங்க ஊரோட எல்லையில ஒரு பெரிய ஃபேக்டரி கட்டுறாங்க. அந்த வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளிச்சம் பத்துதான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு ஒரு ரெண்டு வாரம் ஆகலாம். அதுக்கப்புறம் சாயந்தரம் வேலை பார்க்க மாட்டாங்க. சாயந்தரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிக்க சொல்லி நான் சொல்லிடுறேன். என்னங்க ஐயா இது, ஏதோ ஃபேக்டரி கட்டுறாங்கன்னு சொல்றீங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அதை கட்டினா நம்ம மாவட்டத்துக்கே நல்லது ரங்கையா. அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோங்க. நம்ம ஊருக்கு அதால கரண்ட்டும் வரப்போகுது.
அப்படி அவரு சில காரணங்களை சொல்லி அனுப்புனாரு. ரங்கையாவும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு அவனுடைய ஊருக்கு வந்தான். அவன் ஊருக்குள்ள வந்து பார்த்தா இன்னும் வெளிச்சமாதான் இருந்துச்சு. எல்லாரும் இன்னும் அவன் வீட்டு வாசல்ல தான் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, இன்னுமா இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு யாரும் எந்த பதிலும் கொடுக்காம அவனுடைய முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அவங்க எல்லாருக்குமே அங்க என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொன்னான்.
இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கணுமாமா
அப்படின்னு கேள்வி கேட்டப்போ ரங்கையா,
இது நம்ம எதிர்காலத்துக்காகத்தானே, பொறுமையா இருப்போம். சரி, வேற என்ன பண்ண முடியும்?
அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க எல்லாரும் அதுக்கு பழகிட்டாங்க. எல்லாரும் அந்த ஊரை இருட்டே இல்லாத ஊரு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல இருட்டே இல்லாம இருக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் அவங்க எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு ரங்கையா சொன்னதுனால எல்லாருமே அதை பொறுத்துக்க ஆரம்பிச்சாங்க. மெதுவா மெதுவா அவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள தூங்குறத பழகிக்கிட்டாங்க. பசங்க எல்லாரும் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன நடந்தாலும் அது நம்ம எதிர்காலத்துக்கு நல்லதுதான் அப்படின்னு ஊர் மக்கள் அமைதியாயிட்டாங்க.